ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം പാദഃ സ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
ഘൃതന്തുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் கும்பராசி நண்பர்களுடைய ராசி பலனை பொது பலனாக ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்வது ஒரு மாதத்திற்குண்டான பொது பலனாக இந்த கும்பராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. இந்த ஆங்கில மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். ஆடி ஆவணி ரெண்டும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பொது பலன்களை பார்ப்போம். சரி, இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் கும்பராசி நண்பர்களுக்கு ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பார் இல்லையா? ஆறில் சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலங்களில் பாருங்க, எதிரிகளை அடக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் கும்பராசி நண்பர்கள்ட்ட இருக்கும். கும்பராசி பொதுவாகவே ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கோல்சாரத்தில் ஆறில் சூரியன் வரக்கூடிய காலத்தில் ஆடி மாதத்தில் கடன் சுமைகள் எல்லாம் குறையும். நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்தது, கடன் நிறைய பிரச்சனைகளாக இருந்தது, எங்களால் சமாளிக்க முடியலன்னு நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் கூட இந்த சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய மாதத்தில் கடன் சுமைகள் எல்லாம் குறையும். உடல் உபாதையால் தொந்தரவுகள் எல்லாம் ஏற்பட்டது, கொஞ்சம் மருத்துவங்கள் எல்லாம் பார்த்தோம், மருத்துவத்தில் சரியான பலன் இல்லை. இப்படியெல்லாம் இருந்த கும்பராசி நண்பர்களுக்கு மருத்துவம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், நோய்கள் தீரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஏதாவது உடல் உபாதை இருந்தது, உடல் நோய்வாய்ப்பட்டவங்க, கொஞ்சம் வயதானவங்க, மருத்துவம் பலன் கொடுக்கலைன்னுலாம் நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். இந்த காலத்தில் கடன் சுமைகள் குறையும், எதிரிகள் எல்லாம் அடங்கி போவார்கள். அதே போல் உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கும். மென்மேலும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலம். பதவியில் உயர்வு, உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நன்மதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் துவக்கம்.
சரி, சூரியன் ஆவணி மாதத்தில் பெயர்ச்சியாகி சூரியன் பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டுக்கு வந்துடுவார். கும்பராசிக்கு ஏழாம் வீட்டில் ஏழுக்குரியவன் ஏழிலே ஆட்சியாவது ஒரு வகையான சிறப்பு தான். அந்த இடத்துல ஏழாம் வீட்டில் இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்து புதன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் அதே இடத்துல ஏழாம் வீட்டிலேயே இருப்பார். புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரியவரும் எட்டுக்குரியவரும் புதன் ஏழாம் வீட்டில் இருக்கார். நான்கு ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் இருக்கார். ஏழில் சுக்கிரன் இருக்கார், ஏழில் புதன் இருக்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பான பலனாக ஐந்தாம் வீட்டுக்குரியவன் ஏழுக்கு வந்துட்டானே, ஒன்பதாம் வீட்டிற்குரிய சுக்கிரனும் ஏழில் இருக்கிறாரே. நிறைய விஷயங்கள் நிறைய பாசிட்டிவாகவே எடுத்துக்கிட்டே வரோம். நற்பலன்கள் எல்லாம் நிறைய இருக்குது, நன்மையான பலன்கள் எல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் எடுத்துக்கணும். ஏன்னா ஜோதிடம் வரும் முன் அறிவது தான். ஒரு விஷயத்தை என்ன வருதோ அதை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம், அந்த குறைபாடுகள் ஏற்படாத வண்ணம் சில விழிப்புணர்வான விஷயங்களை செய்து வச்சுக்கலாம். அதுக்காக தானே ஜோதிடமெல்லாம் பார்க்குறோம். சரி, ஏழில் பொதுவாக புதன், அதே போல் ஏழில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலத்தில் பாருங்களேன், மனைவி மனைவி வழியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சில கருத்துக்கள், மாற்று கருத்துக்கள் உருவாகிறது, இணக்கம் இல்லாத சூழ்நிலை, நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ரொம்ப கும்பராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்கள் எல்லாம் சொல்கின்ற பொழுது அதை உயர்வாக எடுத்துக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் நம்ம சேர்த்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதனால விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் சொல்கிறேனே. ஏழில் பொதுவாக புதன் சுக்கிரன்லாம் இருக்கக்கூடிய காலத்தில் மனைவிக்கு கொஞ்சம் அனுகிரகத்தோட, மனைவியோடு கொஞ்சம் இணக்கத்தோட போக வேண்டிய காலம். மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருக்குதுன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். நண்பர்கள்ட்ட பெரிய அளவில் பகைமையான உணர்வுகளை உருவாக்கக்கூடாது. ஏன்னா நட்பில் ஒரு விரிசல் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டுரும். ஏழில் பொதுவாக சூரியன் வர்றதுமே பொதுவான விஷயமா சூரியன் ஏழில் வர்றது சிறப்பில்லை. ஆனால் ஏழாம் வீட்டிற்குரிய கிரகம் ஏழிலே ஆட்சியாவது ஒரு வகையான நற்பலன் தான். உங்களுடைய ராசியில் இருந்த சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்த்தார், சனி வக்ரமாகிறார். இது ஒரு வகையான நன்மையும் கூட. நிறைய மனக்குழப்பங்கள் எல்லாம் இருந்த கும்பராசி நண்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும், உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கும். நிறைய முடிவெடுக்க முடியல, ரெண்டு எண்ணமாக இருக்குது, செயல்பட முடியலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதமான பலன்கள் தான்.
இந்த சனி பகவான் மனோரீதியாக மட்டுமல்ல உடல் ரீதியாகவும் சில சில பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கியிருப்பார். கும்பராசி நண்பர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். சகோதர வழியிலே நம்ம நிறைய செய்தோம், சகோதரனுக்காக நிறைய விஷயங்கள் செய்தோம். ஆனால் அவருக்கு நமக்கு ஒரு இணக்கமே இல்லாமல் இருக்குது. ஒரு பெரிய அளவில் ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்க முடியல, கூட பிறந்தவர்களோட அனுகூலமாக போக முடியல. இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதமான காலம். எல்லாம் கொஞ்சம் பிரிந்திருந்த குடும்ப உறவுகள் சகோதர வழியிலே ஒரு இணக்கமாக போகிறது, உங்களுடைய செயல்பாடுகளை உங்கள் கூட பிறந்தவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி இல்லை, எதா இருந்தாலும் முயற்சி தான் பண்ணுறோம், பலன் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதமான காலம். சனி பகவான் வக்ரம் ஆயிட்டார்னாவே இப்போ என்ன, கும்பராசி நண்பர்களுக்கு முயற்சிகள் வெற்றி இல்லைனாலும் இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கும், வெற்றி கிடைக்கும். சகோதர வழியில அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். நல்ல நல்ல விருத்தியான விஷயங்களும் நிறைய இருக்குது. அதே போல் கணவன் மனைவி பிரிந்திருந்தாங்க, கணவன் மனைவிக்குள்ளார இணக்கம் இல்லை, பிரிவுகள் ஏற்பட்டது, இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா கூட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடியதில் கணவன் மனைவியெல்லாம் இணையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கூட்டு தொழிலிலே ஒரு நிறைவில்லை, கூட்டு தொழிலில் ஒரு பலன் இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம். நண்பர்களிடையே ஆதாயமான விஷயங்கள்லாம் ஏற்படும். பொது பலனாக புதன் ஏழில் இருக்கிறது சிறப்பில்லை அப்படின்னு சொன்னாலும் ஏழாம் வீட்டிற்குரிய கிரகம் ஏழிலே ஆட்சி ஆகின்றது அல்லவா? சூரியன் ஆவணி மாசத்துல ஏழு ஆட்சி ஆகிறார், சனியும் வக்ரமாகிறார். அந்த இடத்த பார்த்த சனி வக்ரமாகிறார். பலன்களை ஜனனகால ஜாதகத்துக்கு சொல்றதுக்கும் கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து சொல்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் எல்லாம் இருக்குது. இதை ஆய்வு செய்துட்டு தான் பலனை எடுக்கணும். என்னென்ன குறிப்புகள் இருக்கோ அந்த குறிப்புகளினுடைய அடிப்படையில் பலன்கள் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, இந்த தொழில் சார்ந்த விஷயம், தொழிலில் நான் முயற்சி செய்த தொழில் எனக்கு பெரிய அளவில் ஆதாயம் இல்லை இப்படியெல்லாம் நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு தொழிலிலே ஒரு அனுகூலமான செய்திகளும் கூட்டு சார்ந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம் இந்த ஆகஸ்ட் மாதம். அற்புதம் தானே. தொழிலில் மாற்றம், கூட்டு தொழிலில் மாற்றம், பிரிந்த கணவன் மனைவி தம்பதியினர் இணையக்கூடிய காலம், உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் குறையும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அற்புதம் தானே. மூன்றாம் வீட்டிற்குரிய செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கிறார்.
பத்து மூன்றுக்குரிய செவ்வாய் நான்காம் வீட்டிலே குருவோடு சேர்றார். குருவோடு சேர்ந்த செவ்வாய் அற்புதம் தான். நாலு செவ்வாய் இருந்தால் வண்டி வாகனம் நிலமெல்லாம் சொல்லுவோம். ஆனால் பொது பொதுவான ஒரு பலனாக நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அம்மாவுக்கு உடல் ரீதியாக என்னென்ன உபாதைகள் இருக்குது, ஏதாவது சின்ன தொந்தரவுகள் இருந்தால் கூட உடனடியாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். குரு சேர்ந்திருக்கார், பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார்னு சொன்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில். வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், புதிய வாகனத்தை வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த வ இந்த வாகனத்தையே பயன்படுத்திகிட்டே இருக்கிறோம், ஒரு புதிய வாகனத்தை வாங்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் புதிய வாகனங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு உருவாகும். கார் வாங்கலாம், இல்லை ஒரு பைக் வாங்கலாம், இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் உருவாகும், செயலுக்கும் வரும். இடம் வாங்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்கும். குருவோட சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டில், இது வந்து ஒரு வகையான யோகம். அதுவும் நான்காம் வீட்டில் குருவும் செவ்வாயும் சேர்றாங்க, ஒரு சிறப்பான பலனாகத்தான் எடுத்துக்கிறோம். பொதுவாக கும்பராசி நண்பர்கள் பேசுகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நாம் பேசுகிறத வச்சு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிக்க கூடாது, அதுலேயும் கவனமாக இருக்கணும். எட்டில் கேது பகவான் குருவினுடைய பார்வையோடு இருக்கிறார். எட்டில் கேது இருந்ததுன்னா கொஞ்சம்லாம் குழப்பிக்க வேண்டாம். எட்டில் கேது இருந்தாலும் கொஞ்சம் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லை. குரு பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். சுப விரயம் அப்படின்னு சொல்கிறோம். பன்னெண்டாம் வீடு விரயம்னா முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்த்தார்னா சுப விரயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பொருளாதாரத்தை நிறைய கொடுத்தாலும் ஒரு வகையில் செலவுகளை ஏற்படுத்துவார். பேச்சிலே கொஞ்சம் கவனம் வேணும். குடும்ப நபர்களிடையே கொஞ்சம் இணக்கமாக போக வேண்டிய காலம். இதையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கிட்டால் போதும் கும்பராசி நண்பர்களுக்கு. நல்ல அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான வளர்ச்சிக்குண்டான காலகட்டம்தான் இந்த ஆகஸ்ட் மாதம். இருந்தாலும் நண்பர்கள்ட்ட, பெண் வர்க்கம், குறிப்பாக பெண் நண்பர்கள்ட்ட கும்பராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா விழிப்புணர்வான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே, நம்ம எது எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. நன்மையான விஷயங்களுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டு தான் இருப்போம். ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துறது தான் நாம் என்ன செய்யணும், முதல்ல கவனிச்சுக்கிட்டு அதற்குண்டான விஷயங்களெல்லாம் உருவாக்கிக்கணும். சரி, பொதுவாக சனி பகவான் வக்ரமாயிருக்கக்கூடிய காலம், பன்னெண்டாம் வீட்டுக்குரியவனும் உங்களுடைய ராசிநாதனும் சனி பகவான், இவர் வக்ரமாகிறார். வக்ரமாகக்கூடிய காலத்தில் பைரவர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. பைரவர் கோவிலில் வழிபாடு நிச்சயம் வச்சுக்குங்க.
முடிஞ்சா ஐயப்பன் கோவில் வழிபாடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்தந்த ஊர்லேயே நிறைய ஐயப்பன் கோவில் வந்துருச்சு. அந்த ஐயப்பன் கோவிலில் வழிபாடு செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. பைரவர் கோவிலில் வழிபாடு பண்ணுங்க. சுவாமியை வழிபாடு செய்கின்ற பொழுது கண்களை திறந்து வழிபாடு பண்ணணும். நம்முடைய வேண்டுதல்களும் நம்மளுடைய பிரார்த்தனைகளும் அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு இடத்துல அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நம்மளுடைய மையத்தில் நிறுத்தி அந்த இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி செய்ய வேண்டியது அவசியம். அந்த இறைவனுடைய பாதத்தில் சேர்த்திடணும் நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம். எந்த இடத்துல? நம்முடைய மையத்திலிருந்து வேண்டிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை செய்தாலே நாம் எண்ணங்களும் நம்மளுடைய வேண்டுதல்களும் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது கண்களை மூடக்கூடாது, கண்களை திறந்து தான் வழிபாடு செய்யணும். எங்கே கண்களை மூடி தவம் செய்யணும்? கோவிலினுடைய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிற இடத்துல தான் தவம் செய்யணும். அந்த இடத்துல நம் வேண்டுதல்கள் எல்லாம் இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இதை செய்தாலே நற்பலன்கள் எல்லாம் இன்னும் கூடி வரும். சரி, இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இன்னும் மென்மேலும் பலன்கள் உயர்ந்து அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்க என்னென்ன செய்யலாம், என்ன வழிபாடு, என்ன யுக்திகள் எல்லாம் இந்த மாதத்தில் எடுத்துக்கலாங்கிறது ஒரு தனி காணொளியாக தனியாகவே பேசுவோமே. அதை என்னென்ன தீர்வு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த பன்னெண்டு ராசிக்கு முடிச்சுட்டு அந்த காணொளிக்கு போவோம். எந்தெந்த நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது, எந்தெந்த நாள் பயணங்களை தவிர்க்கணும், பொருளாதாரத்திற்கு எந்தெந்த நாள் ஏற்ற நாளுங்கிறத ஒரு தனி காணொளியாக பார்ப்போம். சரி, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். இந்த பாடத்தோட சுவாச பயிற்சி, தியான பயிற்சி இதை சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்த்திருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பயிற்சி பயிற்சி பயிற்சியின் பேரில் நற்பலன்கள் உண்டு. சரி, பல காணொளிகள் விழிப்புணர்வு சார்ந்த பல காணொளிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். உங்களுடைய ஆதரவோட இன்னும் பல காணொளிகள் தொடர்ந்து பேசுவோமே. போதி வணக்கம். மீனராசி நண்பர்களுடைய ராசி பலனை பொது பலனாக கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பொது பலனாக மீனராசி நண்பர்களுடைய பலனை ஆய்வு செய்வோமே. இந்த ஆங்கில மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் வரும், ஆடி ஆவணி. நாம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு மீனராசி நண்பர்களுடைய ராசி பலனை பொது பலனாக பார்ப்போம். சரி, மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் மூன்றிலே செவ்வாய் இருப்பார். ரெண்டாம் வீட்டிற்குரிய செவ்வாய் மூன்றில் ராசிநாதனோடு சேர்ந்திருப்பார்.
குரு செவ்வாயினுடைய சேர்க்கை மூன்றில் இருக்கு. செவ்வாய் மூன்றில் இருந்தாவே பொதுவாகவே பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். கொஞ்ச நாளாகவே எனக்கு வேலைக்கு ஆட்கள் சரியாக அமையல, வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் என்னுடைய எனக்கு தே சரியான ஒத்துழைப்பு கொடுக்கல என்னுடைய தொழிலுக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நல்ல வேலை ஆட்கள் அமைவதற்கும் வேலையாட்களால் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கும் ஒரு சரியான காலம், சரியான மாதம். இந்த மாதத்தில் வேலையாட்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் மீனராசி நண்பர்களுக்கு. சத்ரு ஜெயம், செவ்வாய் மூன்றில் இருக்கார், அதுவும் குருவோட சேர்ந்திருக்கார். எதிரிகளெல்லாம் கொஞ்சம் அடங்கி செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயமும் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த மாதத்தில். குருவோட சேர்ந்திருக்கார். குரு பலனை தனியாகவே நாம் பார்த்தோம், குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை தனியாக பார்த்தோம். மூன்றிலே குரு இருந்தாலும் அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கு. ஏழுல குருவினுடைய பார்வை இருந்ததுன்னா கூட்டு தொழில், அதே போல நண்பர்கள் மூலமாக ஆதாயமான விஷயங்கள், திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்கு ஒரு அற்புதமான காலம். இந்த குரு ஐந்தாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்ப்பது திருமணத்திற்கு ஒரு சிறப்பான காலம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். சிறிது தூர பயணம், வாணிபமெல்லாம் சிறக்கக்கூடிய காலம் இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையா ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதை. அதே போல குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தார்னா குருவினுடைய அனுகிரகம், தந்தையாருடைய அனுகிரகமெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மீனராசி நண்பர்களுக்கு. ஆன்மீக பயணம், ஆன்மீகத்தால் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆன்மீக தேடுதலும் ஆன்மீகத்தால் ஒரு வளர்ச்சியும் இறை வழிபாட்டிற்கும் இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது ஒரு அற்புதமான பலன்தான். பதினொன்றாம் வீட்டை பார்க்கின்றார். அவருடைய ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் வீட்டில் மகரத்தில் இருக்கு இல்லையா? பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் லாபம், தொழிலிலே ஒரு நல்ல லாபம், ஒரு பெரிய வெற்றி, முயற்சி பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். சரி, சூரியன் ஐந்தில் இருப்பார் இல்லையா? ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அரசியல் சார்ந்த மனிதர்களாக இருக்காங்க அப்படின்னா, பொது சேவையில் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்காங்கன்னா, சிறு சிறு அடுத்தவர்களால், மூன்றாவது நபர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஐந்துல சூரியன் இருக்கக்கூடிய காலத்தில் கோல்சார பலனை நிர்ணயம் செய்கின்ற பொழுது அரசியல் சார்ந்தவங்க, பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மூன்றாவது நபர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா போதும். இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அதை சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். ஏன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் போய் நாம் எதையும் தலையிட்டு முடிக்க வேண்டாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு சிறு சிறு செலவுகள் எல்லாம் ஏற்படும். குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் எல்லாம் இப்படி இருக்கே, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கணும், நல்ல வளர்ச்சி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பலத்தோடு வந்து அமர்கின்றார். ஒரு அற்புதமான விஷயம். ஆவணி மாதம் சூரியன் ஆறாம் வீட்டில் ஆட்சி ஆகிறது அற்புதமான விஷயம் மீனராசி நண்பர்களுக்கு. எதிரிகள் உங்களை கண்டு அடங்கக்கூடிய காலம். அதே போல ஆறிலே சூரியன் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, வேலையாட்களால் அனுகூலம். ஏதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தால் சுமூகமான தீர்வு, கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். உடல் உபாதைகளுக்கு சரியான மருத்துவம், மருத்துவத்தால் நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். சூரியன் ஆறாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய காலம். ஆறுல சூரியன் ஆட்சி ஆகுவார். எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உடல் உபாதை இருந்து சிறிது நாட்களாகவே மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம், இன்னும் பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மருத்துவத்திலே ஒரு நற்பலன்கள் ஏற்படக்கூடியது சூரியன் ஆட்சியாகக்கூடிய ஆவணி மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படுகின்றது. இந்த இடத்துல புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார் ஆறிலேயே. இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்தே புதன் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்காங்க. புதன் நான்காம் வீட்டுக்குரியவர், அதே போல ஏழாம் வீட்டுக்குரியவர் ஆறுல, சுக்கிரனும் மூன்று எட்டுக்குரிய சுக்கிரனும் ஆறுல. மனைவியை கொஞ்சம் ஆரோக்கியமா பார்த்துக்க வேண்டியது அவசியம். மனைவிக்காக ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகளுக்கு சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதன் ஆறுல இருக்கிறது சிறப்பு தான். ஆனா நான்காம் வீட்டிற்குரிய புதன் ஆறாம் வீட்டில் வந்தார்னா உங்களுக்கோ, சுக்கிரன் ஆறுல இருக்கிறனால உங்களுடைய மனைவிக்கோ உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுகளும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் செய்ய வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் உடல் ஆரோக்கியத்துல. ஏன்னா ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையான விஷயங்களை மட்டுமே பேசிட்டு போகிறதுக்கானது மட்டுமல்ல, எது எதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத தான் முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு மாதத்திற்கு முன்பே தெரிஞ்சுக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கணும். நல்ல உணவு கட்டுப்பாடு, நல்ல உடற்பயிற்சி, நல்ல தியான பயிற்சி, சுவாச பயிற்சியெல்லாம் வச்சுருக்கும்போது என்ன ஆகும், நமக்கு தேகம் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேசுவோம். நான்காம் வீட்டுக்குரிய புதன் ஆறில் இருக்கார் இல்லையா? வாகனங்களை புதிதாக மாற்றுறது, புதிய சொத்துக்கள் வாங்கிறது, இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். ஆவணி மாதத்தில் புதிதாக வாகனம் வாங்கலாம். அதே போல் புதிய சொத்துக்களினுடைய சேர்க்கை, இல்லை பழைய சொத்தை யாருக்காவது கொடுக்குறோம் இல்லை விற்கிறோம், எல்லாமே இந்த ஆடி மாதம் வரைக்கும் கொஞ்சம் காத்திருந்து அதுக்கப்புறமேட்டுக்கு செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா பூர்வீக சொத்தை சொல்கிறது ஐந்தாம் வீடு, அந்த வீட்டுக்குரியல சூரியன் இருக்கார், அவர் ஆறாம் வீட்டுக்கு வருவது விசேஷம். நாளுக்குரியவனும் ஆறில் இருக்கார். கொஞ்சம் இந்த ஆடி முடிஞ்ச உடனே ஆவணி மாதத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு மீனராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே இந்த மாதமே சிறப்பான மாதம்தான். மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவான், கேதுக்காவது குருவினுடைய பார்வை கிடைச்சிருது ஏழாம் வீட்டில். கூட்டாளிகளுக்குள்ளார சின்ன சின்ன மன சங்கடங்கள் எல்லாம் இருந்தாலும் குருவினுடைய பார்வையால் எந்த குறையும் இல்லாமல் நடந்துக்கிட்டே வரும். தொழில் சார்ந்த விஷயங்களும் நண்பர்கள்ட்ட ஒரு அனுகூலமான விஷயங்களும் ஏற்பட்டுட்டே இருக்கும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கார். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமாக யோசித்து எடுத்த உடனே முயற்சி பண்ணிட்டு போக வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இது எந்த அளவுக்கு சாத்தியம், இதை செய்கிறதால நமக்கு என்னென்ன அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படுங்கிறத கொஞ்சம் சிந்திச்சுட்டு அதன் பிறகு முயற்சி பண்ணுங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்துட்டதுன்னா ஏற்படக்கூடிய நற்பலன்கள் இன்னும் அதிகமாக இருக்குங்கிறதுனால நம்ம இந்த முன்கூட்டியே பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். சனி பகவான் வக்ரத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல விரயஸ்தானத்தில் லாபாதிபதியும் அவர் தான். அதே போல விரயஸ்தானாதிபதியும் அதே சனி பகவான் தான். பதினொன்று பன்னெண்டுக்குரியவன் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். சனி வக்ரம் ஆயிட்டதுன்னா நம்ம நிறையா கொஞ்சம் விரயங்களில் கவனமாக இருக்கணும். நிறைய செலவுகள் செய்கிறோம், நிறைய விஷயங்களை முதலீடு செய்கிறோம். இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் செலவுகளில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தணும். வீண் செலவுகள் எல்லாம் ஏற்படும், பொருள் விரயங்கள் கொஞ்சம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பொருள் விரயத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். இது தேவையா, இந்த செலவு செய்வதால் பின்னால் நமக்கு ஆதாயம் இருக்குதாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சுட்டு செய்யுங்க. இல்லைன்னா வீண் விரயங்கள் நடக்கும்.
அதே போல தான் பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலை இருந்தது. பொருளாதாரமாக எனக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை, கொஞ்சம் ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்குது. நிறைய நினச்சிருப்போம், ஏழரை சனியினுடைய பாதிப்பு வேறு இருக்குதே, இதெல்லாம் நினச்சிருப்போம். சனி பகவான் வக்ரமானோடனே கொஞ்சம் பொருளாதாரத்தில் உயர்வுகள் எல்லாம் ஏற்படும், ஒரு வளர்ச்சி ஏற்படும். இருந்தாலும் விரயத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். நிறைய கடன் சுமைகள் எல்லாம் இருந்தது. என்னுடைய கடன் சுமை அதிகமாக இருக்குதுன்னா இந்த ஆவணி மாதத்தில் சூரியனும் பெயர்ச்சியாகி ஆறுக்கு வந்துடுவார். சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால என்ன ஆகும், கடன் சுமைகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உடல் ரீதியான உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாகவே நான் மருத்துவம் பார்க்குறேன், பலன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் எல்லாம் கூடி வரும். ஆனால் இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் இறைவனுடைய வழிபாடை நல்லா பிடிச்சுக்கணும். இறைவனை வழிபாடு செய்ய செய்ய இறை வழிபாட்டால் ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நிகழும். சரி, எந்த கோவிலில் யாரை வழிபாடு பண்ணுறதுனால மாற்றம் நடக்கும், அதையும் ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போம். மீனராசி நண்பர்களுக்கு பைரவர் கோவிலில் தொடர்ந்து முடிஞ்ச அஷ்டமியில் வழிபாடு பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பைரவர் கோவிலில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு போனாவே போதும். அந்த கோவிலுக்கு போகணும், இந்த கோவிலுக்கு போகணும், இங்கே போய் வழிபாடு இதெல்லாம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் தீபமிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அப்பெல்லாம். மறுபடியும் ஒரு குறிப்பாக சொல்கிறேன், இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது கண்களை திறந்து இறைவனை பார்த்து, அதாவது கற்பூர ஆராதனை காட்டுகின்ற பொழுது அதை கண்ணை திறந்து பார்க்கணும். சுவாமியை கண்களால் பார்த்துட்டு தான் வழிபாடு செய்யணும். போனோடனே கண்ணை மூடி சாமி கும்பிட்றது சிறப்பான விஷயம் இல்லை. அந்த கோவிலினுடைய வளாகத்தை சுற்றி வரக்கூடிய இடத்துல அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய மையத்தில் நின்று உங்களுடைய தேவைகளை எல்லாம், உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் அந்த மையத்தில் நிறுத்தி இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்யணும். இறை வழிபாடே இப்படி தான். நாம் சுவாமியை பார்க்கும்போது கண்ணை மூடக்கூடாது. கோவில் வளாகத்தில் சுற்றி வரக்கூடிய இடத்துல எங்காவது ஒரு இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு நிமிடமாவது உட்கார்ந்து கண்களை மூடி உங்களுடைய மையத்தில் நின்று இறைவனை எப்படி பிரார்த்தனைகளோடு எப்படி வேண்டுதல்களை வைக்கணுமோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் உங்களுடைய மையத்திலிருந்து அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்தீங்கன்னா வேண்டுதல்கள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். கோவிலுக்கு போயிட்டு சும்மா சுவாமியை வேக வேகமாக கும்பிட்டு வெளியில் போகக்கூடாது. அங்கே என்ன பண்ணணும்? நமக்கு மீனராசி நண்பர்களுக்கு பொருளாதாரம் வளரணும்னா பைரவர் கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு ஓரமாக ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை வேண்டுதல் வேண்டுதல்களை எல்லாம் இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்யணும். சரி, தொடர்ந்து செய்யுங்க, நன்மையான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். சரி, தனி காணொளியாக இந்த பன்னெண்டு காணொளியெல்லாம் முடிச்சுட்டு தனி காணொளியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன தீர்வு இருக்குது, என்ன ஒரு வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்களை தொடர்ந்து செய்யலாம், எப்பப்பெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் ஒரு தனி காணொலியாக பேசிக்கிட்டே வருவோம். மேசத்திலேருந்து மீனம் வரைக்கும் பேசிக்கிட்டே வருவோம். பல காணொளிகள், இன்னும் விழிப்புணர்வு சார்ந்த காணொளிகள் நிறைய பேசுவோமே.